கதையை கேட்கும் முன் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மேல் இருக்கும் பெல் பட்டனை அழுத்தவும். அப்பொழுது நான் ஆபீஸிலிருந்து கிளம்பினேன். வெளியே மிகவும் பலத்த மழை பெய்து கொண்டிருந்தது. என் கார் ஓட்டுநர் ரவி மிகவும் வேகமாக வண்டியை ஓட்டிக் கொண்டிருந்தார். சாலை முன் யாரும் எதுவுமே தெளிவாக தெரியவில்லை. இன்று வேலையை முடிப்பதற்கும் வீட்டுக்கு கிளம்புவதற்கும் நேரமாகிவிட்டது. இரவு 12 மணி ஆகிவிட்டது. எனக்கும் தூக்கம் வந்து கொண்டிருந்தது. நான் கண்களை மூடிய போது திடீரென்று ரவி வேகமாக பிரேக் அடித்தான். நான் ரவி என்ன ஆச்சு என்று கேட்டேன். ரவி பதட்டமாக, ஐயா வண்டியில் அடியில் யாரோ வந்தது போல் இருக்கு என்றான். இதை கேட்டதும் எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. நான் கோபத்துடன், நீ யாரையாவது கொன்று விட்டியா என்று கத்தினேன். அவன், ஐயா இது என் தப்பில்லை, யாரோ வேணுமென்றே கார் முன்னாடி வந்திருக்கின்றார்கள் என்றான். அதை கேட்டதும் எனக்கு அவன் மேல் மேலும் மேலும் கோபம் வந்தது. பலத்த மழை, வேறு வழியின்றி நான் வண்டியிலிருந்து கீழே இறங்க வேண்டியது இருந்தது. நான் காரிலிருந்து இறங்கி முன்னால் வந்து பார்த்தபோது தரையில் ஒரு பெண் கிடந்தாள். அவளுக்கு சுமார் 21 வயது இருக்கும். அவள் அழகான சல்லடை போன்ற சிவப்பு ஆடை அணிந்திருந்தாள். அவள் காலில் அடிபட்டிருக்க வேண்டும். ஆனால் அவளால் எழும்ப முடியவில்லை என்று நினைத்தேன். நான் வேகமாக அவளின் அருகில் சென்றபோது அவள் விழிப்புடன் இருந்தாள். ஆனால் அவள் அதிகமாக போதையில் இருந்தாள். அவள் அளவற்ற போதையில் இருந்தாள். என்னால் அவளிடம் எதுவும் பேச முடியவில்லை. நான் அவளை தூக்கி கொண்டு ரவியின் உதவியுடன் காரில் முன் சீட்டில் அமர வைத்தேன். கார் என் வீட்டு முன் வந்து நின்றது. பிறகு நான் அந்த பெண்ணை என் அறைக்கு அழைத்து வந்தேன். உடனே என் போனை எடுத்து மருத்துவரை அழைத்தேன். மருத்துவரும் விரைவில் வந்து பரிசோதித்து விட்டார். பெண் நலமாக இருக்கின்றாள், லேசான காய்ச்சல் மட்டும் என்றார். இதற்கு மருந்துகள் என்று கொடுத்துவிட்டு சென்றார். அந்த பெண் விழிப்புடன் இருந்தபோதும் போதையில் இருந்தாள். என்னிடம் எதுவும் பேசவில்லை. மருத்துவர் சென்றபோது நான் அவளின் அருகில் சென்றேன். உன் பெயர் என்ன? நீ எங்கிருக்கின்றாய்? உன்னை பற்றி சொல். நான் உன்னை கொண்டு போய் விடுகிறேன், சொல் என்று கேட்டேன். அவள் போதையில் பிதட்ட ஆரம்பித்தாள். என் பெயர் பிரீத்தி. இல்லை இல்லை சோனியா, இல்லை இல்லை நித்யா என்று சொன்னாள். இந்த பெண் என்ன சொல்கிறாள் எனக்கு என்றும் புரியவில்லை. அவள் தன் பெயரை கூட சரியாக சொல்ல முடியவில்லை என்று நான் அவளை பார்த்தேன். பிறகு அவள் தான் அண்ணா நகரில் இருக்கிறேன் என்று சொன்னாள். இவ்வளவு இரவிலும் ஒரு அறிமுகமில்லாத பெண்ணை வீட்டில் வைப்பது சரியில்லை என்று நான் நினைத்தேன். அவளை வீட்டுக்கு கொண்டு போய் விட்டுவிட்டு வரலாம் என்று நான் முடிவெடுத்தேன். நான் அவளை மீண்டும் காரில் ஏற்றி கொண்டேன். ரவி அப்பொழுது வீட்டுக்கு சென்று விட்டார். அதனால் நான் ஓட்டத் தொடங்கினேன். அண்ணா நகர் நுழைந்ததும் நான் உன் வீடு எங்கிருக்கின்றது காட்டு என்று கேட்டேன்.
ஒரு வீட்டு முன் வந்தாள் அவள். இதுதான் என் வீடு என்று கேட்டாள். நான் அவளை அந்த வீட்டு முன் அழைத்து சென்றேன். கதவின் மணியை அடித்தேன். அந்த இரவிலும் கோபத்துடன் ஒரு மனிதன் வெளியே வந்தான். என்ன விஷயம், ஏன் தொந்தரவு செய்கிறீர்கள் என்று கேட்டான். நான் இந்த பெண்ணை உங்கள் வீட்டில்தான் இருக்கிறாளா என்று கேட்டேன். அந்த நபர் அவளை சற்று நேரம் பார்த்துவிட்டு, இவள் யார் எனக்கு தெரியாது, இனிமேல் தேவையில்லாமல் எங்கள் வீட்டு மணியை அடிக்காதீர்கள் என்றார். எனக்கு மிகவும் வெட்கமாக இருந்தது. அந்த பெண் தன் முகவரியை தவறாக சொல்லியிருக்கின்றாள் என்று அப்பொழுதுதான் எனக்கு தெரிந்தது. இவ்வளவு இரவிலும் அவளை வீடு வீடாக அழைத்து திரிவது சரியில்லை என்று நினைத்தேன். தவறான யாராவது கெட்டவர்களிடம் இந்த பெண் மாட்டிக்கொண்டால் அந்த மாதிரி நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. இப்பொழுது அவள் போதையில் வேற இருக்கின்றாள். என்ன செய்வது என்று நான் யோசித்து கொண்டிருந்த போது அந்த பெண் என் அருகில் வந்து நின்றாள். எனக்கு பசிக்கிறது என்றாள். அவள் முகத்தில் மிக வெகுளித்தனம் இருந்தது. நான் உற்று பார்த்தேன். அவள் அதிசயம் வைக்கும் அழகுடன் இருந்தாள். அவள் பால் போன்ற முகத்தில் சிவப்பு லிப்ஸ்டிக் இன்னும் அழகை கூட்டியது. பல பெண்கள் என் அருகில் வர ஏங்குகின்றார்கள். ஆனால் இந்த பெண் ஏதோ விசித்திரமாக இருந்தாள். எனக்கும் வித்தியாசமாக தோன்றியது. நான் சரி வா சாப்பிடலாம் என்றேன். நான் அவளை நகரில் பெரிய உணவகத்தில் ஒன்று அழைத்து சென்றேன். சாப்பிடும்போது அவள், என் பெயர் சோனியா. என் மனநிலை சரியில்லை. நான் அதிகமாக மது அருந்திருந்தேன். உங்கள் காரில் மீது மோதிவிட்டேன் என்றாள். நான் உன் மனநிலை ஏன் சரியில்லை என்று கேட்டேன். அவள் என் கம்பெனி முதலாளி என்றாள். நான் யோசித்தேன், இவள் இவ்வளவு அழகாக இருக்கின்றாள். இவள் முதலாளி கெட்ட கண்களுக்குள் பலியாகிவிட்டாளோ என்று யோசித்து கொண்டிருந்தேன். அவள் அமைதியாக சோகமாக இருந்தாள். நான் மிகவும் அன்புடன் என்ன ஆச்சு சோனியா, சொல் என்று கேட்டேன். அவள் ஜோதி டிசைன் விளம்பரம். நான் பல முயற்சிக்கு பிறகு எனக்கு வேலை கிடைத்தது. ஆனால் அவர்கள் தேவையில்லாமல் என்னை வேலையை விட்டு நீக்கிவிட்டார்கள் என்றாள். இதை கேட்டதும் எனக்கு அதிர்ச்சியாகிவிட்டது. நான் எப்பொழுது இவளை வேலையில் விட்டு நீக்கினேன்? ஏன்? ஜோதி டிசைன் கம்பெனி முதலாளி பிரகாஷ் நான் தான். பின்பு சோனியாவே இங்கே உட்காரு, நான் இப்பொழுது வருகிறேன் என்றேன். மணி 1 மணி ஆகிவிட்டது. என் உதவியாளர் விக்கிக்கு ஃபோன் செய்தேன். நான் அவருடன் பேசும்போது எனக்கு மேலும் ஆச்சரியம் ஏற்பட்டது. எங்கள் விளம்பரம் நிறுவனம் அவளை தேர்வெடுத்து ஆனால் பிறகு காரணமே இல்லாமல் அவளை நீக்கிவிட்டார்கள். விக்கியுடன் பேசிவிட்டு பின்பு சோனியாவிடம் திரும்பி வந்தேன். சோனியா இன்னும் உட்கார்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்தாள். சரி, எனக்கு இப்பொழுது எங்கே போக வேண்டும் என்றாள். மணி 1. அவள் எங்கே போக விரும்புகின்றாள்? நான் என்று வியப்புடன் அவளை பார்த்தேன். நான் இவ்வளவு இரவிலும் நீ எங்கே போக வேண்டும் என்று கேட்டேன். எனக்கு ஜோதி எம்ப்ராய்டிங் மாடலிங் கம்பெனி முதலாளி பிரகாஷை சந்திக்க வேண்டும் என்றாள். நான் பிரகாஷை சந்தித்து நீ என்ன செய்ய போகிறாய் என்று கேட்டேன். அவர் ஏன் என்னை ஒப்பந்தம் செய்து பின்பு ரத்து செய்தார் என்று நான் கேட்க வேண்டும் என்றாள். நான் ரொம்ப கஷ்டப்பட்டு மாடலிங் துறைக்கு வந்தேன். எவ்வளவு ஆடிஷனுக்கு பிறகுதான் நான் தேர்வு செய்யப்பட்டேன். நான் அவர்களின் நிறுவனத்துடன் ஒப்பந்தம் கையொப்பமிட்டேன். ஆனால் 2 நாட்களுக்கு பிறகு எனக்கு பதிலில் அவர்கள் தீபா என்ற பெண்ணை தேர்வு செய்து உள்ளார்கள். அவள் ரகசிய பிரகாஷின் காதலியாக இருக்கலாம் என்றாள். அவள் சொன்னதும் கேட்டதும் எனக்கு மேலே கோபம் வந்தது. தீபாவின் பேச்சை கேட்டு நான் தான் இந்த பெண்ணை நீக்கினேன். தீபா என் மிக நெருங்கிய ஆலோசகராவாள். அவள் எல்லாரிடமும் அவள் என் காதலி என்று சொல்லியிருக்கின்றாள். நான் அவளுடன் பல இரவுகள் கழித்திருந்தாலும் என் மனதில் அவளுக்கு எந்தவித உணர்வுகளும் இல்லை. இந்த பணியை அவள் செய்ய விரும்பியிருக்கின்றாள். அதனால்தான் அவள் சோனியாவை நீக்கியுள்ளாள். இப்பொழுதுதான் நான் நன்றாக புரிந்து கொண்டேன். நான் சோனியாவை பார்த்து, ரொம்ப ராத்திரியாகிவிட்டது. இப்பொழுது நீ பிரகாஷை உன்னால் சந்திக்க முடியாது. நீ என் கூட என் வீட்டுக்கு வா. நாளை என்ன பண்ணலாம் பார்க்கலாம் என்றேன். அவள் என்னை பலமாக பார்வையுடன் பார்த்தாள். பின்பு, நீங்கள் இன்று எனக்கு ரொம்ப உதவி செஞ்சீங்க. நீங்கள் என்னை பிரகாஷின் வீட்டு வாசலில் மட்டும் விட்டுவிடுங்கள் என்றாள். மேலும் உங்களை கஷ்டப்படுத்த விரும்பவில்லை என்றாள். நான் உன்னை அவரிடம் கூட்டி செல்கின்றேன். இப்போதைக்கு என் கூட என் வீட்டுக்கு வா. நாளைக்கு நீ தெளிவானதும் போய் அவரிடம் பேசலாம் என்றேன். அவள் எதுவும் சொல்லாமல் என் கூட காரில் ஏறினாள். இன்னும் பலத்த மழை பெய்து கொண்டிருந்தது. அந்த பெண் மிகவும் அழகாக கவர்ச்சியாக இருந்தாள். என் பார்வை அவள் மீதுதான் இருந்தது. நான் அவளை என் வீட்டுக்கு அழைத்து வந்தேன். நீ இதற்கு முன் பிரகாஷை பார்த்திருக்கிறாயா என்று கேட்டேன். அவள் இல்லை, நான் அவரை பார்த்ததில்லை, அவரின் பெயரை கேள்விப்பட்டிருக்கிறேன் என்றாள். நான் அவருடைய தம்பி அரவிந்தை சந்தித்திருக்கின்றேன். அவர்தான் என்னை தேர்வு எடுத்தார். அவர் இப்பொழுது வெளிநாடு சென்றிருக்கின்றார் போலிருக்கு. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி பிரகாஷ் என்னை வேலையில் விட்டு நீக்கிவிட்டார்.
என்றாள். அந்த பெண்ணை பார்த்து என் மனதில் சஞ்சலம் உண்டானது. நான் இந்த மழையின் குளிரின் இரவிலும் நீல வண்ண கண் கொண்ட இவளை நான் அடைய வேண்டும் என்று விரும்பினேன். அவளுடைய அழகை அவளை என்னை நோக்கி இழுத்தது. இதற்கு முன் பல பெண்களுடன் நான் இரவில் கழித்திருக்கின்றேன். ஆனால் இந்த பெண் ஏதோ வித்தியாசமாக இருந்தாள். நான் அவளை வலுக்கட்டாயமாக அடைய விரும்பவில்லை. அவள் தானாக என் கையில் வந்து என்னை நேசிக்க வேண்டும் என்று விரும்பினேன். போதையில் ஏதோ அவள் மெதுவாக தெளிவடைந்தாள். ஆனால் அசதியில் அவளுக்கு தூக்கம் வரத் தொடங்கியது. நான் என் அறைக்கு அழைத்து வந்தேன். என் சட்டையை கொடுத்து இதை போட்டுக்கொள் என்றேன். அவள் சட்டை போன்ற சிவப்பு உடையில் நனைந்திருந்தது. நீண்ட நேரம் அவள் ஈர உடையில்தான் இருந்தாள். அவள் என்னை பார்த்துவிட்டு பின்பு குளியல் அறைக்கு சென்று உடைகளை மாற்றிக்கொண்டாள். இப்பொழுது அவள் என் முன் வந்து நின்றாள். அவள் சட்டை மட்டும் அணிந்திருந்தாள். நான் அவளை தலைமுறை கால் வரை பார்த்தேன். அந்த பெண் உயரமானவள், சரியான மாடல் போன்று எனக்கு தோற்றம் இருந்தது. நான் ஏன் இந்த பெண்ணை வேலையை விட்டு நீக்கினேன் என்று தெரியவில்லை என்று நினைத்து கொண்டிருந்தேன். அவள் என் அருகே வந்து எனக்கு ரொம்ப தூக்கம் வருகிறது என்றாள். நான் அவளை அடைய விரும்பினேன். அதனால் நீ இங்கு படுத்துக்கொள் என்றேன். அவள் அப்பொழுது நீங்கள் எங்கு படுப்பீர்கள் என்று கேட்டாள். நான் தான் கட்டிலின் மறுமுனையில் படுத்துக்கொள்கிறேன் என்றேன். அவள் என்னை ஒரு மாதிரி விசித்திரமாக பார்த்துவிட்டு மனதுக்குள் ஏதோ யோசித்தாள். நான் நீ பயப்படாதே, நீ அங்கு படுத்துக்கொள் என்றேன். அவள் ஏதோ யோசித்துவிட்டு போர்வையில் போத்தி கொண்டாள். பின்பு கட்டிலில் படுத்து கொண்டாள். என் பார்வை அவளை விட்டு அகலவில்லை. நான் அவளின் அருகே சென்றேன். சோனியா, நீ ரொம்ப அழகாக இருக்கிறேன் என்றேன். அவள் அழகால் மட்டும் எதுவும் ஆகாது. நான் என்னவெல்லாம் கனவு கண்டு இந்த நகருக்கு வந்தேன். இன்று பாருங்கள், என்கிட்ட எதுவும் இல்லை என்றாள். சோனியா, நான் தான் ஒரு பெரிய லக்கியான மனிதன். நீ ஏதாவது ஆக வெற்றி அடைய விரும்புகின்றாயா? அப்பொழுது என்கிட்ட அதற்கு ஒரு நல்ல வழி இருக்கு என்றேன். அவள் மிகவும் வெகுளித்தனமாக என்னை பார்த்ததும் நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டாள். நான் ஒரு ரொம்ப லக்கியான ஆள். நீ என்னை கிஸ் செய்தால் ஒருவேளை உனக்கு அதிர்ஷ்டம் திறக்கலாம் என்றேன். அவள் என்னை உற்று பார்த்தாள். நம்ப முடியவில்லை போலிருந்தது. அவள் அப்படி எப்படி நடக்க முடியும்? நான் அப்படி எதுவும் கேட்கவில்லை என்றாள். உனக்கு நம்பிக்கை வர வேண்டும் என்றால் முயற்சி பண்ணி பார் என்றேன். அவள் என்னை பார்த்தாள். அந்த நேரத்தில் அவள் மிகவும் அழகாக இருந்தாள். நான் எதுவும் யோசிக்காமல் அவள் பக்கம் போய் அமர்ந்தேன். அவள் கால் மீது என் கைகளை வைத்தேன். பயந்து போனாள். ப்ளீஸ் இப்பொழுது நிறுத்துங்கள் என்றாள். எனக்கு தூக்கம் வருகின்றது, நான் தூங்குகிறேன் என்றாள். பின்பு நான் அவளை பார்த்ததும் அவள் கண்கள் மூடியிருந்தது. அவள் ஆழ்ந்த தூக்கத்துக்கு சென்று விட்டாள். என் முன் ஒரு தேவதை போன்ற அழகான பெண்.
படுத்திருந்தாள். ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தாள். என் தாகம் முழுமை அடையாமல் போய்விட்டது என்று நினைத்தேன். இவளை நான் அடையும் வரை என் மனதில் நிம்மதி கிடையாது. அதை நினைத்து நான் அவளை பார்த்தேன். அவள் ஆழ்ந்து தூங்கிக் கொண்டிருந்தாள். மெல்ல அவள் பக்கம் நான் சென்றேன். அவள் உடலில் இருந்த உடைகளை அகற்ற ஆரம்பித்தேன். ஆனால் அப்பொழுது என் பார்வை அவள் மார்பின் மீது பட்டது. என் காலடியில் இருந்த பூமி விலகி போனது. நான் வியந்து போனேன். என் கண்களில் கண்ணீர் வந்தது. நான் எப்படி இந்த பெண்ணை அடைய விரும்பினேன்? அந்த ஒரு நொடி அந்த பெண் என்னை விட்டு தூரமாக போனது போல் தோன்றியது. வேறு வழியின்றி நான் அந்த பெண்ணை அந்த நிலையில் விட்டுவிட்டு பிறகு என்ன, எனக்கு தூக்கம் வந்தது. நானும் தூங்கிவிட்டேன். சூரியன் காலையில் 5 மணி. என் தூக்கம் கலைந்து போனது. என் பார்வை மீண்டும் சோனியா மீது சென்றது. அவள் முகத்தில் மாற்றற்ற தன்மை என் இதயத்தை தொட்டது. திடீரென்று அவள் தூக்கம் கலைந்தது. அவள் ஒரு கணம் பதறி போனாள். அவள் என்னை பார்த்தாள். பின்பு தன் உடலை பார்த்தாள். அவள் உடலில் உடை இல்லை. அவள் விரைவாக எழுந்து நான் கொடுத்த சட்டையை போட்டுக்கொண்டாள். பின்பு அவள் விரைவாக எழுந்து குளியலறைக்கு சென்றாள். தன் சல்லடை உடைகளை அணிந்து கொண்டு மீண்டும் வெளியே வந்தாள். வெளியே வந்ததும் என்னை மிகவும் கோபத்துடன் பார்த்து, உண்மையை சொல்லுங்கள், நீங்கள் என் கூட இரவில் என்ன செய்தீர்கள் என்று கேட்டாள். நான் எழுந்து உட்கார்ந்தேன். நான் உன் கூட எதுவும் செய்யவில்லை என்றேன். அவள் அப்பொழுது, நான் ஏன் இந்த கோலத்தில் வந்தேன் என்று கேட்டாள். உங்களை நல்லவன் என்று நினைத்தேன். இப்படிப்பட்ட காரியத்தை நீங்கள்தான் செய்ய முடியும் மிஸ்டர் பிரகாஷ் என்றாள். அவளின் போதை இறங்கிவிட்டது. அதனால்தான் அவள் என்னை அடையாளம் கண்டாள் போலிருந்தது. ஒரு கணம் என் மூச்சு நின்று போனது. நான் அமைதியாக அவளை பார்த்தேன். அந்த பெண் தன் பையை எடுத்துக்கொண்டு போக ஆரம்பித்தாள். நான் அவள் கைகளை பிடித்து, எங்கே போகின்றாய், நில் என்றேன். அவள் என் கையை உதறிவிட்டு, நான் உங்களை வெறுக்கின்றேன். என் மனதில் வேறு ஒருவர் இருக்கின்றாள் என்று. நான் கடந்த இரவில் அவள் மார்பில் ஒரு டேட்டு பார்த்தேன். அதில் அவளுடைய படமும் என் தம்பி அரவிந்தின் படமும் இருந்தது. என் தம்பி கடந்த சில நாட்களாக மகிழ்ச்சியாக தெரிந்தான். இங்கிருந்து வெளிநாடு போகும் முன் அவன் என்னிடம், அண்ணா, நான் வேலை முடித்து வந்ததும் உங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி சொல்கிறேன். நான் ஏதோ பெண் விஷயம் இருக்கின்றதா என்று கேட்டேன். அவன் வெட்கப்பட்டான். அண்ணா, நான் அவளை கண்டிப்பாக உங்களிடம் அறிமுகப்படுத்துவேன் என்றான். என்னை சுற்றி ஆயிரக்கணக்கான பெண்கள் இருக்கின்றார்கள். ஆனால் இப்போது வரை நான் விசித்திரமானவளை தேர்ந்தெடுத்ததில்லை. என் தம்பி அரவிந்துக்கு அவன் விரும்பிய பெண் கிடைத்து விட்டாள். ஆனால் நேற்று இரவு நடந்தது, சோனியா என் கார் முன் வந்து மோதியது, இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயமாக இருக்க முடியாது. ஒருவேளை விதி எங்கள் இருவரையும் சேர்க்க விரும்புகின்றது. என் இதயம் சோனியாவிடம் வந்துவிட்டது.
நான் அவளை அந்த நிலைமையில் அரவிந்துக்கு சொந்தமாக விட முடியாது. அவன் என் தம்பியாக இருந்தால் கூட சோனியா என் வாழ்க்கை எனக்கு மட்டும் சொந்தம். நான் சோனியாவிடம், எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சு போச்சு, உனக்கு மீண்டும் ஒப்பந்தம் கிடைக்கும், நீ எனக்கு சொந்தமாகிவிடு என்றேன். அவள், எனக்கு உங்கள் தயவு வேண்டாம், நான் சொந்த முயற்சியில்தான் ஒப்பந்தம் பெற்றேன், நீங்கள் பெண்களை பயன்படுத்த மட்டும்தான் தெரியும் என்றாள். இதை சொல்லிவிட்டு அவள் கிளம்பினாள். நான் அவள் கைகளை பிடித்து கொண்டேன். அவள் தன்னை விடுவித்துக் கொள்ள போராடினாள். நான், சோனியா, என் மேல் நம்பிக்கை வை, நான் உன்னை நேசிக்க ஆரம்பித்து விட்டேன். நேற்று நடந்தது சாதாரண விஷயமாக இருக்க முடியாது. உன் கூட நேரத்தை கழித்த பிறகு நான் உன்னை மிகவும் நேசிக்கின்றேன் என்று நான் உணர்ந்து விட்டேன். நீ என்னை திருமணம் செய்து கொள், நான் உனக்கு வாழ்க்கை எல்லா சந்தோஷங்களையும் கொடுக்கிறேன் என்றேன். அவள் என்னை உற்று பார்த்து அவளுக்கு எதுவும் புரியவில்லை போலிருந்தது. நான் ப்ளீஸ் சோனியா என்றேன். அவள் தன் மனதால் அரவிந்தை விரும்புகிறேன் என்றாள். சோனியா என் தம்பியை மிகவும் நேசிக்கின்றாள். இவளை எப்படியாவது மனதை மாற்ற வேண்டும் என்று முடிவெடுத்தேன். நான், அரவிந்த் வேறொரு பெண்ணை விரும்புகின்றான், உன்னை இல்லை என்றேன். இதை கேட்டதும் அவளுக்கு அதிர்ச்சி ஏற்பட்டது. அவள் என்னிடம், உங்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்டாள். நான் அவளிடம், அவன்தான் என்னிடம் சொன்னான் என்றேன். ஆனால் எனக்கு உன்னை மிகவும் பிடித்திருக்கின்றது. சோனியா அமைதியாக என் முன் நின்றாள். என்னை தடுத்து கொள்ள என்னால் முடியவில்லை. நான் அவளின் அருகே சென்று அவள் இதழ்களை முத்தமிட ஆரம்பித்தேன். மெல்ல மெல்ல அவள் மயங்கி போனாள். என் மார்போடு ஒட்டி கொண்டாள். அவள், இப்பொழுது நீங்கள் என்னை துரோகம் செய்ய மாட்டீர்களா என்று கேட்டாள். இல்லை, நிச்சயமாக செய்ய மாட்டேன் என்றேன். நான் திருமணத்துக்கு பிறகுதான் உன்னை தொடுவேன் என்று அவளுக்கு வாக்கு கொடுத்தேன். நான் என் உதவியாளருக்கு ஃபோன் செய்தேன். அன்றைக்கே அவளை நான் திருமணம் செய்து கொண்டேன். ஏனென்றால் நான் அவளை இழக்க விரும்பவில்லை. என் தம்பி வேலையை முடித்து திரும்பிய போது நான் சூர்யாவை அறிமுகப்படுத்தி வைத்தேன். அரவிந்தின் முகம் சோகமானது. அவன் விரும்பிய பெண் அவனுக்கு அண்ணியாகிவிட்டாள் என்று அவளுக்கு நம்ப முடியவில்லை. நான் அரவிந்திடம், நான் சோனியாவை மனதால் ரொம்ப நாட்கள் நேசித்து வந்தேன் என்றேன். அதனால்தான் நான் அவளை திருமணம் செய்து கொண்டேன் என்றேன். அரவிந்த் எதுவும் சொல்லவில்லை. அவன் சோனியாவை அண்ணியாக ஏற்றுக்கொண்டான். அந்த இருவருக்கும் தெரியவில்லை அவர்கள் அன்பை பிரித்தவன் நான் தான் என்று. சோனியா அப்படி எப்படி சிறப்பாக இருந்தாள் என்று எனக்கு தெரியவில்லை. நான் அவள் பின்னாலே எப்படி பைத்தியமாகி போனேன் என்று தெரியவில்லை. இந்த பைத்தியத்தால் தான் நான் அவளை அடைந்தேன். சோனியா ஒரு நல்ல மனைவியாக இருந்தாள். என் வாழ்க்கை சந்தோஷமாக இருந்தது. நன்றி, வணக்கம்.